உண்மையாகவே அரசியல் வந்து மக்களுக்கான அரசியலை விட்டு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துடன் கூடிய அரசியல் செயல்பாடுகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாமாரில் 99% பார்த்தீர்களாக இருந்தால் பெண்கள் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக அவர்களுடன் சேர்ந்து அவர்கள் ஒரு காலம் அந்த துக்கத்தில் பங்கெடுத்து போராட்டங்களில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இந்த இருக்கிற குழுக்களுக்குள் பெண்கள் சார்ந்த கட்டமைப்புகள் இப்போதுதான் நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அரச காணிகளில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 50-60 வருடங்களுக்கு மேலாகவே எமது மக்கள் விவசாய நடவடிக்கைகள் மற்ற பல விடயங்களை செய்து கொண்டிருந்தவர்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் abler HD கனடாவின் வாங்க பேசலாம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தற்போது நிறைவு பெற்றிருக்கின்ற போதிலும் வடகிழக்கிலே அதிகளவான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இந்த பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவதற்காக எம்முடன் இணைந்திருக்கின்றார் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒன்றிய தலைவர் சிவயோகநாதன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தற்போது நாட்டின் அரசியல் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது?
அரசியல் நிலைமை என்று சொல்லும் பொழுது நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையாகவே அரசியல் வந்து மக்களுக்கான அரசியலை விட்டு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துடன் கூடிய அரசியல் செயல்பாடுகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதோட அந்த அதிகார வர்க்கம், அதாவது அதிகார வர்க்கம் என்று நான் சொல்கிற போலீஸ் துறை மற்ற அதிகாரிகள் மட்டத்தில் அரசியல்வாதிகளுடைய தலையீடு அல்லது அரசியல்வாதிகள் தான் அவர்களை இயக்குற மாதிரியான ஒரு சூழல் இருப்பதன் காரணத்தினால் மக்கள் வந்து அசௌகரியமான பல காரியங்களை சந்திக்க நேரிடுது. உண்மை இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், முள்ளிவாய்க்கால் நிகழ்வு நடந்த நேரத்தில் வந்தாறுமூலை பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் கஞ்சி காய்ச்சினதுக்கு எதிராக அவர்கள் நடந்து கொண்ட விதம் மிக மோசமாக இருந்தது. அதேபோல் மூதூரில் நடந்த சம்பவத்திலும் அவர்கள் அந்த பெண்ணை வந்து தரதரன தரையில் இழுத்து கொண்டு போன சம்பவங்கள் மிக மோசமான ஒரு செயல்பாடாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்புலமாக இருக்கிறது ஒரு அரசியல் அல்லது போனால் ஒரு அதிகார வர்க்கம் என்றதை பார்க்கும் பொழுது ஒரு ஸ்திரமான அரசியல் உங்களுக்கு தெரியும். இப்போதைய ஜனாதிபதி அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அவர் ஒரு ரணில் ராஜபக்ச என்று எல்லாராலும் கூறப்படுற அளவுக்கு அவர் வேறு அதிகமாக மெஜாரிட்டி வந்து மொட்டு கட்சியின் பெரமுனையுடைய ஆதரவு இருப்பதனால் அவர்கள் சொல்வதைத்தான் இவர்கள் செய்ய வேணும் என்றது போன்ற ஒரு நிலைதான் இன்றைய பொலிஸ்மா அதிபருடைய நியமனமும் இதற்குள் இருக்கின்றது. எனவே அரசியல் மிக மோசமாக ஒரு கேலி கூத்தாக சர்வதேச மட்டத்தில் பார்க்கும் பொழுது மிகவும் நகைச்சுவையான ஒரு அரசியலாகத்தான் ஒட்டுமொத்த அரசியல் நிலப்பாடு இப்போதைக்கு காணப்படுகிறது.
நீங்கள் குறிப்பிட்டது போன்று சம்பூரில் இடம்பெற்ற பிரச்சனை தொடர்பில் சம்பூரில் இடம்பெற்ற பிரச்சனை தொடர்பில் பெண்களுக்கு பெண்ணை கைது செய்த முறை தொடர்பில் வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் மீதாக ஏன் வடகிழக்கில் அதிகளவான பெண் சமூக கட்டமைப்புகள் இருந்தும் இது தொடர்பில் பேசப்படவில்லை?
இது மிகவும் வேதனையான ஒரு விடயம். அதிலேயும் நான் நினைக்கிறேன் வடகிழக்கில் என்று எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமான பெண்ணுரிமை செயற்பாட்டு அமைப்புகள் இருக்கின்றது. அவர்களிடம் கேட்டால் அவர்கள் இப்போ காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாமாரில் 99% பார்த்தீர்களாக இருந்தால் பெண்கள் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக அவர்களுடன் சேர்ந்து அவர்கள் ஒரு காலமும் அந்த துக்கத்தில் பங்கெடுத்து போராட்டங்களில் கலந்து கொள்ள மாட்டார்கள். அல்லது போனால் அவர்கள் வேறு வியாக்கியானங்கள் சொல்லுவார்கள், நாங்கள் அவர்களை தனித்தனியாக சந்தித்து பேசுகிறோம் என்று சொல்வார். ஆனால் அந்த போராட்டத்துக்கு அவர்கள் போகிற அளவுக்கு தயாரான நிலையில் இல்லை. அதே போல்தான் பிரேமினி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட, அதாவது தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் இருந்து அவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது வெலிக்கந்தையில் வைத்து அவர்கள் அனைவரும் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டு மிக மோசமான பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு பிரேமினியை பற்றி கூட இன்றைக்கு யாருமே பேசுவதற்கு இந்த பெண்கள் அமைப்பு தயாரில்லை. அதே போல்தான் இறுதி யுத்த நேரத்தில் கைது செய்யப்பட்டு பேரும் வருதில்லை, அவரை கூட பற்றி கூட நாங்கள் பேசுகிறதுக்கு இந்த பெண்கள் அமைப்புகள் எதுக்குமே தயாராக இல்லை. எனவே தான் இது இந்த பெண்கள் அமைப்பு என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் ஒரு திட்டத்து, அதாவது ப்ரொஜெக்ட் ஓரியன்டேஷன், அதாவது திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அரசுடன் இணைந்து பணியாற்ற வேணும் என்ற ஒரு தேவை இருப்பதனால என்னவோ உண்மைக்கு நேர்மைக்கு நீதிக்கு மாறாக சில விடயங்கள் பெண்ணுரிமையை பற்றி பேசுபவர்கள் ஒரு 4 கட்டமாக இருக்கின்ற ஒரு அறைக்குள் அவர்கள் ஒரு செலிப்ரேஷன், அதாவது ஒரு வாழ்த்து செய்திகளை சொல்லிக்கொண்டு அந்த மாதிரி தான் பெண்ணுரிமையை பேச விளைகிறார்களே தவிர உண்மையாக கஷ்டப்பட்டு உண்மையாகவே நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டிய பெண்களுக்கு இந்த பெண்கள் அமைப்புகள் குரல் கொடுப்பதில்லை என்பதுதான் இங்கே இருக்கிற மிக முக்கியமான விடயம்.
நீங்கள் கூறினீர்கள் பெண்கள் அமைப்புகள் இது தொடர்பில் பேசவில்லை, இதற்கு சட்ட ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்று. இது தொடர்பில் ஏன் அரசியலில் உள்ள பெண் கட்டமைப்புகளில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை?
அரசியல்வாதிகளில் பெண் கட்டமைப்புகள் என்று சொல்லி அங்கே கொண்டு இங்கே கொண்டு தான். நான் என்னை பொறுத்தவரையில் அரசியல் கட்சி என்று சொல்கிறதுக்கு முதல்ல இங்கே ஜோதிலிங்கம் அவர்கள் திரும்ப சொல்லுவார்கள், அரசியல் குழுக்கள் தான் இருக்கின்றது. இந்த இருக்கிற குழுக்களுக்குள் பெண்கள் சார்ந்த கட்டமைப்புகள் இப்போது தான் நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அது பரந்தளவில் வடக்கு கிழக்கு பூராக அந்த விடயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், பெண்கள் சம்பந்தமாக பேசும் பொழுது கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட 25% பெண்கள் உள்வாங்கப்பட வேணும் என்று சொல்லும் பொழுது இந்த அரசியல் கட்சிகள் வந்து சரியான நபர்களை உள்ளெடுக்காத பின்னணியில் அவர்கள் வேக வேகமாக கட்டாயமாக வேட்பு மனு தாக்கல் செய்யணுமன்றதுக்காக அவசர கதியில் ஒரு சிலரை கொண்டு வந்து நிறுத்தி, அது போக உள்ளூராட்சி மன்றங்களில் அதாவது கேள்வி நேரங்கள் விவாதங்கள் வரும் பொழுது அவர்களை ஓரங்கட்டின செயல்பாடுகளும் இருக்குது. எனவே அந்த பெண்கள் சம்பந்தமான முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு இடத்தில் இன்னும் இந்த அரசியல் கட்சிகளும் வந்து அந்த வளர்ச்சியில் இன்னும் அவர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டு பெண்களுக்கான பெண்ணுரிமை சம்பந்தமான விடயங்களையும் அரசியல் கட்சிகளையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதே போல் சிவில் சமூகமாக இருக்கிறவர்களும் அந்த விடயங்களை கொஞ்சம் உயர்வாக பேச வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கின்றது. எனவே அதை எல்லா தரப்புகளும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தான் நாங்களும் ஆமோதிக்கின்றோம்.
அடுத்த கட்டமாக சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் இருக்கின்றதா?
அது அதிகமாகவே காணப்படுகிறது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கடுமையாக கண்காணிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய நடமாட்டங்கள், அவருடைய போக்குவரத்துகள், அவர்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் பங்கு பெறுகிறார்கள் என்றது போன்ற பல விடயங்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேரடியாகவும் சில நேரங்களில் விசாரணைக்கு வர வேண்டும் என்று அழைக்கும் விடயங்களும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல் மறைமுகமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுபோக அந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்களை தனிமைப்படுத்தும் போது போன்ற சில விடயங்களும் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் பிழையாக பொய்யாக கூறும் பொழுது அவர்கள் அந்த சமூகத்துக்குள்ளிருந்து ஒதுக்கப்படுபவர்களாகவும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நிரலும் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றது.
இவ்வாறு பிரச்சனைகள் இடம்பெறுகின்ற சூழ்நிலையிலும் ஏன் பொதுவானதொரு சிவில் கட்டமைப்பு வடகிழக்கிலே உருவாக்கப்படவில்லை?
ஏற்கனவே அங்கொண்டு இங்கொண்டாக இருந்த சிவில் சமூகங்கள் அண்மையில் பொது வேட்பாளர் சம்பந்தமான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அதில் கிட்டத்தட்ட 38 வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சிவில் சமூகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். அந்த ஒருங்கிணைப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்க வேணும் என்ற ஒரு கொள்கைக்கும் வந்திருக்கின்றோம். எனவே அது ஒரு பாரிய முயற்சி. நீண்ட காலமாக நாங்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தேவை இருந்தது, பேசப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை சரியாக வந்த இந்த நேரத்தில் சிவில் சமூகங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பவும் ஒருங்கிணைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் 38 இருந்து திரும்பவும் இன்னொரு 3 அமைப்புகள் இணைந்திருக்கிறார்கள். அப்படியே இப்போ வரும் காலங்களில் அநேகமான சிவில் சமூக கட்டமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு பலமான ஒரு கட்டமைப்பு எதிர்காலத்தில் வடக்கு கிழக்கில் இருக்கும் என்பது நாங்கள் நம்புகிறோம்.
நிச்சயமாக. யுத்தம் இடம்பெற்று 15 ஆண்டுகளை கடந்துவிட்ட போதிலும் வடகிழக்கிலே காணி தொடர்பான பிரச்சினைகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இந்த காணி தொடர்பான பிரச்சினைக்கு ஏதேனும் பொறிமுறை தீர்வுக்காக ஏதேனும் பொறிமுறை கையாளப்படுகின்றதா?
காணி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான தீர்வு என்று சொல்லும் பொழுது அது நீங்கள் சொல்கிற சாதாரணமான அதாவது அவர்களுடைய உறுதிக்காணி சம்பந்தம், அறுதி உறுதிக்காணி சம்பந்தமான விடயங்களுக்குத்தான் தீர்வு எட்டப்படலாம். ஆனால் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அரச காணிகளில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 50-60 வருடங்களுக்கு மேலாகவே எமது மக்கள் விவசாய நடவடிக்கைகள் மற்ற பல விடயங்களை செய்து கொண்டிருந்தவர்கள். அவர்கள் இப்போ என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அது சட்டத்தின் மூலமாக ஏதோ ஒரு திணைக்களத்துக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லலாம், மகாவலி அபிவிருத்தி திட்டத்துக்கு கீழே இன்றைக்கு மகாவலி பி வளையம், மயிலத்தமடு, மாதவனை பிரதேசங்கள் உள்வாங்கப்பட்டதன் விளைவாக அது அது ஒரு ஒரு சட்டபூர்வமான செயல்பாட்டுக்குள் வரும்பொழுது அங்கே அந்த பகுதியில் விவசாயம் செய்தவர்களுடைய காணி பறிமுதல் செய்யப்படும். அடுத்த பக்கத்தால் பார்த்தீங்கன்னா வன ஜீவராசிகள் திணைக்களம், வன இலாகா திணைக்களம், இவர்கள் வந்து அவர்கள் குடியிருந்த வீடுகளிலேயே இன்று கல்லுகளை போட்டுக்கொண்டு எல்லைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்போது நாங்கள் அதிகார பரவலாக்களை பற்றி இங்கு பேசி கொண்டிருக்கின்றோம், காணி அதிகாரத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். 13வது திருத்த சட்டத்தில் காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் வேணுமென்றெல்லாம் நாங்கள் கேட்குறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது என்று சொன்னால், இந்த இருக்கிற மிச்ச காணிகள் எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்துக்கு உள்பட்டதாக, அதாவது மகாவலி திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், வன இலாகா திணைக்களத்துக்குள் உள்வாங்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் இருக்கின்ற பகுதிகள் வந்து தொல்லியல் திணைக்களத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்குது. அப்போ ஆக மொத்தத்தில் இங்கே இப்போதைக்கு அவரவர் கொஞ்சம் கொஞ்சம் காணியை தான் வச்சு கொண்டிருக்கிறார்கள். காணி அதிகாரங்கள் எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, அதனால் தீர்ப்பதற்கான வழிவகை என்னன்றது ஒரு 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 பெரிய அளவான இனப்பிரச்சினை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக இனப்பிரச்சினை சம்பந்தமான தீர்வு திட்டங்களோட எட்டியதாகத்தான் இந்த விடயங்கள் வர வேணுமே தவிர, அல்லது போன அரசியல் ஜாப்பில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு இது ஒரு அரசியல் நான் நினைக்கிறேன் அது ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக அரசுடன் இணைந்ததாக தமிழர்களுடைய உரிமை பிரச்சினை சம்பந்தமாக பேசும் பொழுதுதான் அது வெளிப்படுத்தப்பட வேணும். அதுவரையிலான இந்த அடக்குமுறைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அவர்கள் சட்டத்தின் மூலமாக கட்டமைக்கப்பட்ட இணைய அழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் உண்மையாகவே சொல்லலாம், தேசியம், தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுவதாக இருந்தால் அவர்களுக்கென்று ஒரு நிரந்தர பூர்வீக இடம் இருக்க வேணும், காணி நிலம் இருக்க வேணும். அந்த காணி நிலத்தோட இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி மொழி இருக்க வேணும், அந்த மொழியும் இருக்கின்றது. அவர்களுக்கென்று ஒரு தனியான கலை, கலாச்சார, பண்பாட்டு வாழ்வியங்கள் இருக்க வேணும், அதுவும் இருக்கின்றது. அதனால் நாங்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கின்றோம். இந்த தேசிய இனம் வந்து சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த தேசிய இனம் சிதைக்கப்படுறதுக்கு மூல காரணமாக காணி நிலம் என்பது மிக முக்கியம். எனவே அந்த நிலத்தை அவர்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய கபலீகரம் செய்து அந்த தமிழ் தேசிய பரப்பினை சிதைப்பதன் ஊடாக தமிழ் தேசியம் அற்றுப்போகிற ஒரு சூழ்நிலையை அவர்கள் திட்டமிட்ட வகையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் வேட்பாளர்கள் தொடர்பில் பேசப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் கிழக்கு மக்களோட நிலை வந்து தற்போது எவ்வாறு இருக்கு?
கிழக்கு மக்களுடைய பல கிராமங்களுக்கும் சென்று நாங்கள் இது தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதிகமான மக்கள் மத்தியில் ஆதரவான ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனாலும் எங்களுக்கு வழமையாக மக்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களித்து பழக்கப்பட்டதன் காரணத்தினால் தான் சார்ந்திருக்கின்ற கட்சியின் நிலைமை என்னென்றதை அறிகிறதில் ஆவலாக இருக்கிறார்கள். அதையும் தாண்டி சில விளக்கங்களை நாங்கள் புரிந்துணர்வுகளை விழிப்புணர்வை கொடுக்கும் பொழுது அவர்கள் நல்ல விடயம்தான், நிச்சயமாக இதை நீங்கள் செய்யுங்கள், நாங்கள் எமது கிராமத்தில் இருக்கின்ற அமைப்புகள் மூலமாக அந்த நபருக்கான வாக்குகளை அளிப்பதற்கு நாங்கள் வேலை செய்வோம் என்று பல இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கங்கள், விளையாட்டுக் கழகங்கள் போன்றவர்கள் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ முதல் இருந்ததை விட ஆதரவு தளம் பெருகி கொண்டு வரதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
இந்த விடயம் சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நிச்சயமாக சாதகமான சூழலை ஏற்படுத்தும். ஏனென்றால் நாங்கள் 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு மன்னிக்கணும், 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுவரையும் 3 ஜனாதிபதிமாரை சந்தித்து விட்டோம். ஆனால் அந்த 3 பேருமே வந்து இதுவரைக்கும் தமிழ் மக்கள் தொடர்பான இனப்பிரச்சினை தொடர்பான எந்த ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான எந்த ஒரு தீர்வு திட்டத்தினையும் முன்வைக்கவும் இல்லை, தீர்க்கப்படவும் இல்லை. தொடர்ச்சியாக இப்போ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற பிரதானமான 3 போட்டியாளர்கள் இருக்கின்றார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். இந்த 3 பேருமே வந்து இன்றைக்கு வரையும் இந்த மக்களுடைய பிரச்சினை தொடர்பாக, இனப்பிரச்சினை தொடர்பாக அவர்கள் எந்த ஒரு கருத்துமே கூறவில்லை. எனவே இவர்களும் இந்த பிரச்சனையை கடந்து செல்வது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கு இருக்கிறது பொருளாதார பிரச்சனை மட்டும்தான். அந்த பொருளாதாரத்தை தீர்ப்பதற்காக எல்லோரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேணும் என்று சொல்லி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை மேற்குலகம் உட்பட அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பொருளாதார நெருக்கடி எப்படி வந்ததுன்றதை பேசுவதற்கு இங்கே யாரும் தயாரில்லை. இங்கே ஒரு யுத்தம் நடந்தது 30 வருடங்களாக. இந்த யுத்தத்துக்காக நிறைய நிதிகள் வெளிநாடுகளிலிருந்து வாங்கப்பட்டது.
அப்போ அந்த யுத்தம் ஏன் நடந்தது? இங்கே ஒரு இனப்பிரச்சனை இருக்குதுன்ற ஒரு காரணத்தினால்தான் யுத்தம் நடந்தது. யுத்தத்துக்காக செலவழிக்கப்பட்ட நிதிகளும் சேர்ந்து தான் இன்றைக்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. மற்றபடி அந்த கொரோனா பெருந்தொற்று மூலமாக வந்ததாக இந்த அரசியல்வாதிகள் சொல்வதெல்லாம் பொய், எல்லாமே அப்படி அல்ல. அதில் அதிகமான நிதி வந்து யுத்தத்தின் மூலம் செலவழிக்கப்பட்டதில் வந்தது தான். அதையும் விட அதிகமான நிதி ஊழல் மூலமாக இந்த நாட்டை வந்து இந்த மாதிரியான ஒரு பங்குரோத்து நிலைமைக்கு ஏற்படுத்தினது. எனவே இந்த ஆட்சியாளர்கள், இப்போது இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் மூலமாகவும் எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கான இந்த ஒரு விடிவும் ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கை எள்ளளவும் எமக்கு இல்லை. அதன் காரணத்தினால தான் நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நியமிப்பதன் ஊடாக எமது அரசியலை நாங்கள் மேல் நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு கட்டமைப்பை, பரிணாம வளர்ச்சியினை அடைய வேணும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
கிழக்கில் தமிழ் தேசிய கட்டமைப்பை உருவாக்குவதற்கு சிவில் சமூக செயற்பாட்டாளர்களின் பங்கு எவ்வாறு இருக்கின்றது?
தமிழ் தேசிய கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அநேகமாக என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில் அது ஆழமாக வேரூன்றிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் சில அரசியல்வாதிகள் தமிழ் தேசியம் என்றால் அது ஒரு இனவாத போக்குடைய செயல்பாடு போலவும், அல்லது போனால் தமிழ் தேசியம் என்றால் தமிழீழ விடுதலை புலிகளுக்காக பணியாற்றுவது போன்றவும் ஒரு மாயையான ஒரு போக்கினை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். உண்மையாகவே அது அல்ல. தமிழ் தேசியம் என்பது நான் முன்னரே கூறினது போல ஒரு தேசிய இனம் தேசிய அடையாளங்களுடன் உள்ள ஒரு இனத்தின் கோட்பாடு. அந்த கோட்பாடு அது ஒரு வாழ்க்கை கோட்பாடு. அந்த கோட்பாடு வெற்றி அளிக்குமாக இருந்தால் முழு இலங்கையுமே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, இன ஒற்றுமையோடு ஐக்கியமாக வாழ முடியும். உதாரணத்துக்கு நான் சொல்லுவேன், இப்போ அருகில் இருக்கின்ற இந்தியாவை பார்த்தீர்களாக இருந்தால் அங்கே ஒவ்வொரு மாநிலங்களும் வந்து மொழி ரீதியாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்குது. அங்கே ஒரு முதலமைச்சர் அடிப்படையில் அதிகார பரவலாக்கள் வழங்கப்பட்டு மாநில சுயாட்சி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 100க்கு மேற்பட்ட மொழி பேசும் மக்கள் இருந்தாலும் இன்றைக்கு ஒற்றை நாடாக இந்தியா என்ற ஒரு ஜனநாயக நாடாக அது தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அவர்கள் அந்த மக்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற வசிக்கிற மக்களுக்கு மொழி வாரியாக அந்த மாநிலங்களுக்குரிய அதிகாரத்தை வழங்கியதுதான் காரணம். அதேபோல் நாங்கள் கேட்கின்ற இந்த தமிழ் தேசிய அதாவது தாயகம் தேசியம் சுயநிர்ணயம், தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் சார்ந்த ஒரு தீர்வு திட்டத்தினை அவர்கள் வழங்கும் பொழுது முழு இலங்கையும் ஐக்கியத்துடன் சுபிட்சமாக ஒரு அபிவிருத்தியை நோக்கி ஒரு பார்வையில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு.
வடகிழக்கில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் எமது நாட்டின் தற்போதைய நிலை தொடர்பாகவும் பல கருத்துக்களை மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒன்றிய தலைவர் சிவயோநாதன் அவர்கள் வழங்கியிருந்தார். நன்றி ஐயா. இது போன்றதொரு மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் அன்பின் வேணு.